Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கே பாலாஜியின் தயாரிப்பில் செல்வகுமார் திருக்குமரன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் ஃபேமிலி படம். டைனோசர்ஸ் படத்தின் மூலம் நடிப்பில் அனைவரின் கவனத்தை ஈர்த்த உதய் கார்த்திக் தான் படத்தின் ஹீரோ. சினிமா ஒன்றை டைரக்ட் செய்வதற்கான தீவிர தேடுதலில் இருக்கும் கேரக்டர். ஷார்ட் ஃபிலிம் ஒன்றைத்தான் இயக்கியிருக்கிறார். அந்த அனுபவத்தை வைத்து படம் பண்ண தீவிர முயற்சியில் ஈடுபடும் போது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த படத்தின் ஹீரோவின் அண்ணனான தயாரிப்பாளர் பணம் சம்பாதிக்க எவ்வளவு மட்டமான படத்தையும் தம்பி ஹீரோவின் விருப்பப்படி செய்ய தயாராக இருப்பவர். அரைகுறை மனதுடன் படம் இயக்க ஒப்புக்கொள்கிறார் உதய் கார்த்திக். திடீரென்று தயாரிப்பாளர் அந்த கதையை தானே டைரக்ட் செய்ய ஆசைப்பட்டு மோசடி செய்கிறார். அந்த சூழ்நிலையில் தனது வழக்கறிஞர் அண்ணன் விவேக் பிரசன்னா, சின்ன அண்ணன் பார்த்திபகுமார் நாமே படம் எடுக்கலாம் என முயற்சிக்கின்றனர். அந்த அவர்களுடைய எண்ணம் நிறைவேறியதா என்பதை அம்மா ஸ்ரீஜா ரவி, அப்பா தாத்தா மோகனசுந்தரம், நண்பன் சந்தோஷ் இவர்கள் கேரக்டர் மூலம் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். படம் இயக்க முயற்சி செய்பவர்கள் கதை நிறைய வந்திருக்கிறது, பார்த்திருக்கிறோம். ஆனால் அவற்றிலிருந்து இது வித்தியாசப்பட்டது. குடும்பமே சேர்ந்து நாயகன் ஆசை நிறைவேற தங்களால் ஆன உதவியை செய்து ஆதரவு கரம் நீட்டுவது உண்மையிலேயே டிஃப்ரெண்ட் தான். சகோதரர்கள் சேர்ந்து வீட்டு மொட்டை மாடியில் தண்ணி அடிப்பது, பையன் செலவுக்கு தானே முன் வந்து கேட்டு அப்பா பணம் கொடுப்பது எல்லாமே வித்தியாசம்தான். விவேக் பிரசன்னா, பார்த்திபகுமார், உதய் கார்த்திக் மூவரின் ஜோடிகளுமே கவனத்தை ஈர்க்கிறார்கள். இந்த கேரக்டரில் நடித்திருக்கும் subhiksha, janani, priyanka நல்ல தேர்வு. ஃபேமிலி படத்தில் சினிமாக்காரர்களுக்கு மட்டுமே புரிந்த சில காட்சி அமைப்புகள் வைத்திருப்பது சராசரி ரசிகனுக்கு புரியுமா என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre T Vக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.